Hi friends, நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம தமிழக அரசுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட இந்த ஒரு அப்டேட்டை நீங்கள் செய்யலை அப்படின்னா ஒரு 50 லட்சம் பேருக்கு இதில் சிக்கல் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். உங்ககிட்ட ரேஷன் ஸ்மார்ட் கார்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அறிவிப்பு உங்களுக்கானது தான். இந்த அறிவிப்பு கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் கருதப்படுது. அதோட மே 31 தான் இதுக்கு லாஸ்ட் டேட்டுனுமே சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் ரேஷன் கார்டு உறுப்பினர்கள் இருக்கீங்க இல்லையா, நமக்கு பார்த்தீங்கன்னா கைரேகை பதிவு செய்கிறதுக்கு தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து நமக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இந்த ரேஷன் அட்டை, அதாவது ரேஷன் ஸ்மார்ட் கார்டு அட்டை இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆதார பொருளாகவே வந்து கருதப்படுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் கீழ் கொடுக்கப்படுற இந்த ரேஷன் கார்டு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரூபாய் 1000 ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த திட்டம் போன்ற பலவிதமான நலத்திட்டங்கள் வந்து மக்கள் வந்து இந்த ஒரு ரேஷன் கார்டு மூலயமா தான் பெறப்படுது. ஸோ அதனால தான் இது ஒரு முக்கிய ஆதார ப்ரூஃபாக நம்ம வந்து கருதப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் குறித்து, அதாவது ஒரு குடும்பம் குறித்து அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை குறித்து விவரங்களை வந்து அரசு வந்து சரிபார்க்கறதுக்கும் பல திட்டங்களை வந்து செயல்படுத்துறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரூஃபாகவே வந்து அமைஞ்சு போயிடுது. இந்த ரேஷன் கார்டை வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்கவும் திருத்தம் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து நமக்கு வந்து அனுமதி வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNPDS அப்படிங்கிற அந்த வெப்சைட் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கார்டில் முகவரி மாற்றம் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் பண்ணிக்கலாம், பெயர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஏகப்பட்ட இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே நம்மளுடைய மொபைல்லேயே நம்ம பண்ணிக்கிற மாதிரி இந்த TNPDSங்கிற வெப்சைட் மூலயமா பண்ணிக்க சொல்லிட்டு நமக்கு வந்து அனுமதி வந்து தமிழக அரசு வந்து ஆல்ரெடி வந்து அளிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம எப்படி வந்து பண்ணுறது TNPDS வெப்சைட்டில் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 2.26 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து இருக்கிறார்களாமா. அதில் வந்து AAY மற்றும் PHH, அதாவது இவங்கெல்லாம் வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த அட்டைதாரர்கள் வந்து 3 கோடியே 65 லட்சம் பேர் உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. இதுலேயே சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு வந்து இப்போ குடிபெயர்ந்து வந்து அங்கேயே சிட்டிசன் வாங்கிட்டு சில பேர் போயிருந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து இறந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து குடும்பத்திலேருந்து உறுப்பினர் வந்து நீக்காமல் இருப்பாங்க. அதாவது இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து குடும்பத்திலேருந்து பெயர் நீக்காமல் அப்படியே வந்து இருப்பாங்க. அந்த காரணத்தினால மட்டும்தான் இந்த PHH மற்றும் AAY, அது வந்து அந்தியோதயா கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டும் வறுமை கோட்டுக்கு கீழே பிலோ பாவர்ட்டி லைனில் உள்ள அட்டைதாரர்கள் இவங்க ரெண்டு பேரும். இந்த கார்டில் உள்ள உறுப்பினர்களுடைய விவரங்களோட உண்மைத்தன்மை வந்து சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவானது பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து தமிழக அரசுக்கு உத்தரவு போடப்பட்டது. அதுக்கப்புறம் தான் தமிழக அரசு வந்து இதை வந்து சரிபார்க்க சொல்லி இங்கே உள்ள ஊழியர்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க.
இதன்படி பார்த்தீங்கன்னா அதோட அடிப்படையில் நம்ம ரேஷன் கடைகளில் உள்ள விற்பனை கருவி மூலமாக, அதாவது ஒரு POSன்னு சொல்லுவாங்க, அதோட பேர் பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிஷின் மூலமாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்களுடைய விரல் ரேகையை வந்து பதிவு செஞ்சு ஆதார் வந்து சரிபார்க்கப்பட்டது. இது வந்து கடந்த ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமே இந்த பணி வந்து தொடங்கி இது மூலயமா வந்து எல்லாருடைய கைரேகையெல்லாம் வந்து அப்டேட் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. இப்போவுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கைரேகை வந்து அப்டேஷன் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த பணியை வந்து போன மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 40லேருந்து ஒரு 50 லட்சத்துக்கு மேற்பட்ட விரல் ரேகை வந்து பதிவு செய்யப்படாமலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலைக்கிடமா வந்து சொல்றாங்க. அப்படி ஒருவேளை உங்கள் வீட்டில் இதே மாதிரி பெரியவர்களோ அல்லது சின்ன குழந்தைகளோ கைரேகை வந்து அப்டேஷன் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைகளுக்கு, அதாவது ரேஷன் கடைகளுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் மூலியமாக நீங்கள் வந்து கைரேகையை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு எப்படி அப்டேட் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி நீங்கள் வந்து உடனே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்குமே லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. போன மார்ச்சில் முடிக்கப்படாத இந்த ஒர்க்கை இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மே 31ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக வந்து விரல் ரேகை வந்து பதிவு செஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாயமாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மே 31 வரைக்கும் தான் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக உங்களுடைய கைரேகை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கைரேகை அப்டேட் பண்ண போகும்பொழுது உங்கள் கைரேகை வந்து அப்டேட் ஆகலை அப்படின்னு ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆதார் மையத்துக்கு போங்க. ஆதார் மையம் போயிட்டு ஆதார் கார்டில் உங்கள் கைரேகையை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணுங்க. ஏன்னா ஆதார் கார்டில் உங்கள் கைரேகை சரியான முறையில் அப்டேட் ஆகியிருந்தால் தான் இங்கே வந்து ரேஷன் கார்டில் வந்து உங்கள் கைரேகை வந்து சரியாக வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் உங்கள் ஆதாரில் உங்கள் கைரேகையை அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரேஷன் கடைகளுக்கு வந்து இங்கே வந்து உங்கள் கைரேகையை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து கைரேகை பதியாதவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன். அதே போல் வேறு மாவட்டத்தில் போய் வேறு டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அதே போல் வேறு மாநிலத்தில் போயிட்டு வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இப்படி ஒரு கட்டாய சூழ்நிலையில் கண்டிப்பாக அவங்களால அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து கைரேகை வந்து இங்கே வந்து வெளியே வச்சுட்டு போக முடியாது. ஏன்னா அந்த கைரேகை வந்து எந்த ரேஷன் கடையில் அவங்க வந்து ரேஷன் வாங்குறாங்களோ அங்கே தான் கைரேகை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து அங்கேருந்து வந்து வச்சுட்டு போக முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இருக்கக்கூடிய மாவட்டத்திலேயோ இல்லை அவங்க இருக்கக்கூடிய மாநிலத்திலேயோ அங்கே இருந்தபடியே IMPDSலேயோ அப்படி இல்லைனா வந்து eKYC மூலமாகவோ மே 31க்குள்ள கண்டிப்பாக அவங்கவுங்க கைரேகையை பதிவு செஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் வெளி மாநிலத்திலேயோ வெளி மாவட்டத்திலேயோ வேலை பார்க்குற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே வந்து eKYC மூலியமாக உங்கள் கைரேகையை கண்டிப்பாக இந்த மே 31க்குள்ளே நீங்கள் வந்து அப்டேஷன் பண்ணிக்கோங்க. அதே போல் கைரேகை வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் பதியலை அப்படிங்கிற பர்சன் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆதார் மையத்துக்கு போயிட்டு உங்கள் கைரேகையை அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இங்கே வந்து அப்டேட் பண்ணுங்க. அதாவது உங்கள் ரேஷன் கடையில் வந்து அப்டேட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு ஆதார் கார்டு எடுத்து கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து கைரேகை வந்து சேஞ்ச் ஆயிருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால இதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.